அனுசரணை வழங்குவோர்.
இப்போது இருநூற்றி எண்பது ரூபாவுக்கு சிக்னல் நூற்று அறுபது கிராம். இலங்கையில் லாபகரமான விலையில் ஒரு பேக்.
வணக்கம். டான் தமிழ் ஒளியின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்திருக்கும் நான் ஜெகநாதன் சஜித். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அதிகப்படியான வாக்குகளை பெற்று மக்கள் பலத்தை நிரூபிப்பு. தமிழ் தேசிய கட்சிகள் அதிக செல்வாக்கை பெற்று தமிழ் தேசியத்தின் இருப்பை உறுதி செய்தன. மக்கள் நிராகரித்த கட்சிகளுடன் தேசிய மக்கள் சக்தி கைகோர்க்காது என டில்வின் சில்வா அறிவிப்பு. எதிர்க்கட்சியைச் சேர்ந்த சகல தரப்பினர்களையும் ஒன்றிணைப்போம் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவிப்பு. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹெலிய ரம்புக்வெல எதிர்வரும் இருபதாம் திகதி வரை விளக்கமறியலில். முல்லைத்தீவில் குடும்பஸ்தர் ஒருவர் மின்னல் தாக்கத்திற்கு இலக்காகி உயிரிழப்பு.
தொடர்வது முதன்மை செய்தி. உள்ளூராட்சி சபை தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அதிகப்படியான வாக்குகளை பெற்று மக்கள் பலத்தை நிரூபித்துள்ளது. அந்த வகையில் இருநூற்று ஐம்பத்தி ஏழு உள்ளூராட்சி சபைகளை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் நாடளாவிய ரீதியில் பெறப்பட்ட மொத்த வாக்குகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி அதிகப்படியான வாக்குகளை பெற்று மக்கள் பலத்தை நிரூபித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் களமிறங்கிய தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி ஐந்து லட்சத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பது வாக்குகளை பெற்று மூவாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஏழு உறுப்பினர்களை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. இரண்டாவது இடத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி இருபத்தி இரண்டு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூற்று ஒன்பது வாக்குகளை பெற்று ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு உறுப்பினர்களை பெற்றுக் கொண்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒன்பது லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து ஐநூற்று பதினேழு வாக்குகளை பெற்று எழுநூற்று நாற்பத்தி இரண்டு உறுப்பினர்களை பெற்றுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் பிரகாரம் வடக்கு மாகாணத்தில் தமிழ் கட்சிகள் அதிக செல்வாக்கை பெற்று தமிழ் தேசியத்தின் இருப்பை உறுதி செய்துள்ளன. வெளியாகியுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இலங்கை தமிழரசுக் கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றி முன்னிலை வகிக்கின்றது. சில சபைகள் தவிர்ந்த ஏனைய சபைகளில் இலங்கை தமிழரசுக் கட்சி தனித்து ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை பலத்தை பெற்றிருக்காத நிலையில் ஏனைய கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் வெளியாகிய முடிவுகளின்படி யாழ் மாநகர சபையில் பதிமூன்று ஆசனங்களை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றுக் கொண்டுள்ளது. எனினும் இங்கு ஆட்சி அமைக்க அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி போன்ற கட்சிகளின் ஆதரவு தமிழ் கட்சிக்கு தேவைப்படுகின்றது. வல்வெட்டித்துறை நகரசபையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஏழு ஆசனங்களுடன் வெற்றி பெற்றுள்ளது. அங்கு தமிழரசு கட்சிக்கு ஐந்து ஆசனங்களும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சிக்கு ஒரு ஆசனமும் தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று ஆசனங்களும் கிடைத்துள்ளன. இதனால் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க ஏனைய கட்சிகளின் ஆதரவு தேவைப்படும். சாவகச்சேரி நகரசபையில் இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆகியன தலா ஆறு ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. இங்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஆதரவை பெற்றுக் கொள்ளும் கட்சியை ஆட்சியமைக்கும் சூழல் காணப்படுகின்றது. வேலணை பிரதேச சபை, நெடுந்தீவு பிரதேச சபை, வலிகாமம் வடக்கு பிரதேச சபை, வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை, வலிகாமம் மேற்கு பிரதேச சபை, வடமராட்சி தெற்கு மேற்கு பிரதேச சபை, நல்லூர் பிரதேச சபை, சாவகச்சேரி பிரதேச சபை, பருத்தித்துறை பிரதேச சபை போன்ற பிரதேச சபைகளில் தமிழரசு கட்சி பெரும்பான்மை ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. பருத்தித்துறை நகரசபையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், காரைநகர் பிரதேச சபையில் சுயேட்சை குழு, சாவகச்சேரி நகரசபையில் இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஊர்காவல்துறை பிரதேச சபையில் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி அதிக ஆசனங்களை கைப்பற்றியுள்ள போதும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியே அதிக ஆசனங்களை கைப்பற்றிய கட்சியாக உள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. பச்சிலைப்பள்ளி, கரைச்சி மற்றும் பூநகரி பிரதேச சபை ஆகிய மூன்று பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தின் மூன்று பிரதேச சபைகளுக்குமான தேர்தலின் இறுதி முடிவு தொடர்பாக மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் எஸ் முரளிதரன் மற்றும் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் வே சிவராசா ஆகியோர் விசேட ஊடக சந்திப்பொன்றை நடத்தி முடிவுகளை அறிவித்தனர்.
உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்திற்கான முடிவுகள். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை, இலங்கை தமிழரசு கட்சி ஆறு ஆசனங்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மூன்று ஆசனங்கள், தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்கள் மற்றும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஒரு ஆசனம் என மொத்தமாக பதிமூன்று ஆசனங்கள் பெறப்பட்டிருக்கிறது. பூநகரி பிரதேச சபை, இலங்கை தமிழரசு கட்சி பத்து ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மூன்று ஆசனங்கள், தேசிய மக்கள் சக்தி மூன்று ஆசனங்கள் மற்றும் இலங்கை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சுயேட்சை குழு ஒன்று, சுயேட்சை குழு இரண்டு ஆகியவை தலா ஒரு ஆசனங்கள் பெற்றிருக்கின்றன. மொத்தமாக இருபது ஆசனங்கள், பதினெட்டு ஆசனங்கள் தெரிவு செய்யப்பட வேண்டிய இடத்துல ரெண்டு மேலதிக ஆசனங்கள் சேர்ந்து இருபது ஆசனங்கள் பெறப்பட்டிருக்கிறது. அவ்வாறே கரைச்சி பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி இருபது ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி ஆறு ஆசனங்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நான்கு ஆசனங்கள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தேசிய சுயேட்சை குழு மற்றும் சமகியன வகைய தலா இரண்டு ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். முப்பத்தி ஐந்து உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டிய சபைக்கு மேலதிகமாக ரெண்டு ஆசனங்கள் தொங்கு ஆசனங்களாக கிடைக்கப்பட்டு முப்பத்தி ஏழு ஆசனங்கள் பெறப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்தில் கரைச்சி பிரதேச சபைக்கு முப்பத்தி ஐந்து உறுப்பினர்கள், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைக்கு பதிமூன்று உறுப்பினர்கள், பூநகரி பிரதேச சபைக்கு பதினெட்டு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டிய, மொத்தமாக அறுபத்தி ஆறு உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டிய நிலைமையில் கரைச்சி பிரதேச சபைக்கு இரண்டு மேலதிக ஆசனங்களும் பூநகரி பிரதேச சபைக்கு இரண்டு மேலதிக ஆசனங்களும் கிடைக்கப்பெற்று அறுபத்தி ஆறு உறுப்பினர்களுக்கு பதிலாக எழுபது உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டனர்.
இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மூன்று பிரதேச சபைகளில் வெற்றி பெற்ற உறுப்பினர்களை வரவேற்கும் நிகழ்வு இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தலைமையில் இடம்பெற்றது. கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்ட உறுப்பினர்கள் அதன் பின்னர் கிளிநொச்சி புனித திரேசாள் ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்டனர். இவ்வாறு உறுப்பினர்கள் வழிபாடுகளுக்கு சென்றபோது போலீசார் அவர்களை வழிமறித்து பேரணி நடத்த முடியாது என தெரிவித்தனர். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனால் விளக்கம் அளிக்கப்பட்டது.
கிளிநொச்சி மாவட்டத்தில் எங்களுடைய தமிழ் தேசிய விடுதலைக்காக, தமிழ் தேசிய இனத்தினுடைய இருப்புக்காக ஒரு மாபெரும் வெற்றியை கிளிநொச்சி மாவட்ட மக்கள் ஆணையாக எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மூன்று சபைகளும், குறிப்பாக கரைச்சி பிரதேச சபை அறுதி பெரும்பான்மையுடனும், பூநகரி பிரதேச சபை பெரும்பான்மையுடனும், பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை பெரும்பான்மையுடன் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அதிலே ஆட்சி அமைப்பதில் எங்களுக்கு எந்த இடையூறுகளும் இல்லை. அதற்குரிய வழிவகைகளையும் நாங்கள் தேடியிருக்கிறோம். ஆகவே கரைச்சியினுடைய, பூநகரியின், பச்சிலைப்பள்ளியினுடைய வெற்றி என்பது கிளிநொச்சி மாவட்ட மக்கள் தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழ் மக்களுடைய நிரந்தர சமாதான உரிமைக்காகவும் தரப்பட்ட ஒன்று. அவருடைய அந்த ஆணையை நாங்கள் மரியாதையோடும் கௌரவத்தோடும் ஏற்றுக்கொள்கிறோம். தூய கரங்களோடு, தூர நோக்க சிந்தனைகளோடும் அறத்தின் வழி நாங்கள் கௌரவமான ஒரு அரசியலை எங்கள் மக்களுக்கு வழங்குவதோடு அபிவிருத்தி பணிகளிலும் எங்கள் மக்களுக்கான ஒரு நிரந்தரமான பணிகளை ஏற்பாடு செய்வதற்கும் அந்த அபிவிருத்தி பணிகளில் ஒரு முன்னேற்றத்தை காட்டுவதற்கும் எங்களுக்கு இந்த காலம் ஒரு பயன்பாடுடையதாக மாறும் என்று நாங்கள் கருதுகிறோம். குறிப்பாக கிளிநொச்சியினுடைய எழுச்சி என்பதும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்களுடைய தேசிய எழுச்சிக்கான ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது. தமிழ் மக்கள் பாராளுமன்ற தேர்தலிலே தாங்கள் சில வேளைகளில் ஒரு மாற்று கருத்துக்களை அல்லது ஒரு பிழைகளை, தவறுகளை விட்டிருந்தாலும் இந்த தேர்தலில் மிக தெளிவாக தமிழ் தேசியத்துக்கான தங்களுடைய வாக்கை அளித்திருக்கிறார்கள். ஆகவே வடக்கு கிழக்கு மக்கள் என்பது அவர்களுக்கான ஒரு அரசியல் அபிலாசை உண்டு. அவர்களுடைய அந்த அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கான தேவை உண்டு என்பதை இப்பொழுது இருக்கிற அரசாங்கம், குறிப்பாக நாட்டினுடைய ஜனாதிபதி அனுர அரசாங்கத்திற்கு ஒரு செய்தியாக சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் தமிழ் மக்களோடு பேசி ஒரு அரசியல் தீர்வை காணப்போகிறீர்களா, அல்லது தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே தங்களுக்கான அரசியல் உரிமையை பெறுவதற்கான ஒரு புருஷன வாக்கெடுப்பை நீங்கள் நடத்த தயாராக இருக்கிறீர்களா என்ற செய்தியை தான் இந்த தேர்தல் அவருக்கு சொல்லியிருக்கிறது. இந்த அரசு சமாதானம் பற்றிய சிந்தனைகளில் உடனடி கவனம் செலுத்தி தமிழ் மக்களுக்கான ஒரு தமிழ் மக்களுடைய தேசிய இனத்தின் அடிப்படையில் அவருடைய மொழி, பண்பாடு, கலாச்சாரத்தின் அடிப்படையில் அரசியல் தீர்வை முன்வைக்க முன்வைக்க வேண்டிய நேரமும் சூழலும் வந்திருப்பதாகவே நாங்கள் உணர்கிறோம். அதற்கான தேர்தல் ஆணையாகவே இந்த தேர்தலை தமிழ் மக்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார்.
மன்னார் மாவட்டத்தில் மன்னார் பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், மன்னார் நகர சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும், நானாட்டான் பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், முசலி பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், மாந்தை மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசுக் கட்சியும் கைப்பற்றியுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் நான்கு பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியுள்ளது. இதற்கமைய மாந்தை கிழக்கு பிரதேச சபை, துணுக்காய் பிரதேச சபை, புதுக்குடியிருப்பு பிரதேச சபை மற்றும் கரைதுறைப்பற்று பிரதேச சபை உள்ளிட்ட நான்கு பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியுள்ளது. வவுனியா மாவட்டத்தில் வவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும், வவுனியா வடக்கு பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், வங்கல சட்டிகுளம் பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும் கைப்பற்றியுள்ளன. இலங்கை தமிழரசுக் கட்சி விகிதாசார அடிப்படையில் மூன்று போனஸ் ஆசனங்களை மாத்திரம் வவுனியா மாநகர சபையில் பெற்றுக் கொண்டுள்ளது. கடந்த முறை இலங்கை தமிழரசுக் கட்சி ஆறு உறுப்பினர்களை கொண்டிருந்த போதும் இம்முறை வட்டார ரீதியில் ஒருவரும் வெற்றி பெறவில்லை. தேசிய மக்கள் சக்தி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, இலங்கை தொழிலாளர் கட்சி என்பன தலா நான்கு ஆசனங்களை பெற்று வட்டாரங்களில் ஆதிக்கம் செலுத்தியுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி பல்வேறு உள்ளூராட்சி மன்றங்களையும் வெற்றி கொண்டதை அடுத்து கட்சி ஆதரவாளர்கள் வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். மட்டக்களப்பு மாநகர சபையின் இருபது வட்டாரங்களில் பதினாறு வட்டாரங்களை இலங்கை தமிழரசுக் கட்சி கைப்பற்றியுள்ளது. மட்டக்களப்பு மாநகர சபையின் பல்வேறு வட்டாரங்களிலும் நேற்று மாலை வெற்றி கொண்டாட்டங்கள் இடம்பெற்றதுடன் வேட்பாளர்களும் வட்டார மக்களால் ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்பட்டனர். ஏறாவூர்பற்று பிரதேச தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி வெற்றி பெற்றதை அடுத்து அங்கும் ஆதரவாளர்கள் மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்டு அதிகூடிய வாக்குகளை பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளரும் ஊடகவியலாளருமான சே நிலாந்தனின் ஆதரவாளர்களால் தமிழரசுக் கட்சி சின்னம் கொண்ட கேக் வெட்டப்பட்டு வெற்றி கொண்டாட்டம் நடத்தப்பட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி வெற்றியீட்டிய நிலையில் வெற்றியீட்டிய சபைகளில் ஆட்சி அமைக்கப்படும் என தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஞா ஸ்ரீநேசன், இரா சாணக்கியன், இ ஸ்ரீநாத் ஆகியோர் இணைந்து நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர்கள் இதனை தெரிவித்தனர்.
நாடு எவரோடையும் இருக்கட்டும், தமிழர் தாயகம் தமிழரசோடு என்றது நாங்கள் தேர்தல் பரப்புற காலத்தில் சொன்னதுக்கு அமைவாக வடக்கு கிழக்கு எங்களுடைய தாயகத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் எங்களுக்கான அமோகமான வெற்றியை தந்திருக்கிறார்கள். இது உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலிலே ஒரு வெற்றி என்றதையும் தாண்டி இது எங்களுடைய தமிழினத்துடைய எதிர்காலத்துக்கான ஒரு ஆணை ஒன்றை தமிழ் மக்கள் தமிழரசின் கையிலே ஒப்படைத்திருக்கிறார்கள். எங்களுடைய இந்த நாட்டிலே ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வை அடைய வேண்டும் என்ற அந்த எங்களுடைய இலக்குக்கு தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கிலே எங்களுக்கு மீண்டும் ஒரு ஆணையை தந்திருக்கிறார்கள்.
நாங்கள் சபைகளின் பிரதிநிதித்துவத்தை கைப்பற்றி இருக்கின்ற அளவில் பார்க்கின்ற போது நாங்கள் முதலாவது இடத்தில் இருக்கின்றோம். ஆகவே இந்த இந்த பிரதித்துவ முறையில் காணப்படுகின்ற சில குறைபாடுகள் காரணமாக நாங்கள் அதிகப்படியான வாக்குகள் பெற்றிருந்தாலும், அடுத்தது அதேவேளை இந்த தொங்கு நிலை ஆசனம் என்றெல்லாம் பல வகையான ஆசனங்கள் காணப்படுகின்றபடியால் அவற்றையெல்லாம் கடந்து நாங்கள் மட்டக்களப்பை பொறுத்தமட்டில் ஒன்பது உள்ளூராட்சி சபைகளிலும் எமது ஆட்சியை அமைக்கக்கூடிய அளவுக்கு எமது கட்சி உரிய ஆசனங்களை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. எனவே எதிர்காலத்தில் நாங்கள் அந்த சபைகளை அமைத்து சுமூகமான முறையில் அவற்றை கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்துவோம்.
எல்லா தமிழ் மக்கள் வாழுகின்ற பிரதான எல்லா சபைகளிலுமே நாங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு அதற்குரிய வேலை திட்டங்களை ஆரம்பித்திருக்கின்றோம். நாள் நாளை எல்லா எங்களுடைய வெற்றி பெற்ற மற்றும் ஆதரவாளர்களை அழைத்து அதற்கான செயற்திட்டத்தை முன்னெடுப்பதன் மூலம் ஒன்பது பிரதேச சபைகளிலும் உள்ளூராட்சி மன்றங்களிலும் தமிழரசுக் கட்சி தனக்கான ஆட்சியை அமைப்பதற்கான நடவடிக்கையை முன்னெடுக்கும்.
மட்டக்களப்பு ஏறாவூர் நகரசபைக்கு போட்டியிட்ட ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அதிக ஆசனங்களை பெற்றுக்கொண்ட நிலையில் அக்கட்சியின் ஆதரவாளர்கள் வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முதன்மை பிரதிநிதியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான எம் எஸ் நலீம் தலைமையில் ஊர்வலம் இடம்பெற்றது. கொட்டும் மழைக்கு மத்தியில் இடம்பெற்ற இந்த ஊர்வலத்தில் பெரும் எண்ணிக்கையிலான பொதுமக்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகளும் பங்கேற்றன. ஓட்டுப்பள்ளி வட்டாரத்திலிருந்து ஆரம்பமான இந்த ஊர்வலம் மணிக்கூட்டு கோபுர சந்தியை ஊடறுத்து புன்னைக்குடா வீதி உள்ளிட்ட பல வீதிகளை கடந்து மீண்டும் ஓட்டுப்பள்ளி வட்டாரத்தில் முடிவடைந்தது. ஊர்வலத்தில் பங்கேற்றவர்கள் பல்வேறு கோஷங்களை எழுப்பிச் சென்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் மட்டக்களப்பு மாநகர சபைக்கு போட்டியிட்டு வெற்றியீட்டிய ஏழாம் வட்டார வேட்பாளர் முனுசாமி உதயராஜை வரவேற்கும் நிகழ்வு இன்று மாலை இடம்பெற்றது. மாமாங்கம், கூழாவடி, குமாரபுரம் ஆகிய பகுதிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் மாநகர சபைக்கு உதயராஜ் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கிராம மக்கள் மற்றும் ஆதரவாளர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் ஏழாம் வட்டாரத்தில் விகிதாசார வேட்பாளராக நிறுத்தப்பட்ட நாகராஜா கரிதாசும் கௌரவிக்கப்பட்டார்.
மக்கள் நிராகரித்த கட்சிகளுடன் தேசிய மக்கள் சக்தி கைகோர்க்காது என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். மக்கள் நிராகரித்த எந்த கட்சியுடனும் ஒன்றிணைந்து தாம் ஆட்சியமைக்கப் போவதில்லை என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
විශ්වාස කරලා තියෙනවා නැවත වතාවක් මේ ආයතන බාර දෙන සුදුසු මාලිමාවට කියලා ජනතාව හිතලා තියෙනවා, කල්පනා කරලා තියෙනවා, ඔවුන් අපට ඡන්දෙ දීලා තියෙනවා. ඒ නිසා අපි අනිවාර්යයෙන්ම මේ සියලුම ආයතනවල අපි ජයග්‍රහණ හැම ආයතනයකම සභාව පිහිටුවලා අපි රටේ කරන් යන අපේ සංවර්ධන ව්‍යාපෘති රට වෙනස් කිරීමේ කාර්යය අපි උඩින් පටන් ගත්තු, අපි පාර්ලිමේන්තුවෙන් පටන් ගත්තු දේශපාලන සංස්කෘතිය ගම දක්වා ගැනීමේ කාර්යය අපිට කරන්න පුළුවන්කම තියෙනවා.
நாட்டு மக்கள் எம் மீது மீண்டும் நம்பிக்கை வைத்து ஆணையை வழங்கியுள்ளனர். உள்ளூராட்சி மன்றங்கள் தேசிய மக்கள் சக்தி வசமாக வேண்டும் என மக்கள் சிந்தித்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தியினரே தகுதியானவர்கள் என மக்கள் நினைத்துள்ளனர். ஆகவே நாம் நிச்சயம் அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சி அமைப்போம்.
මොකද අපි දන්නවා අපි ඉස්සර අභියෝගයක් තියෙනවා.
நாட்டை புதிய பாதைக்கு இட்டுச் செல்லும் பயணத்தை எம்மால் மேற்கொள்ளக்கூடிய நிலை காணப்படுகின்றது.
අපි රටේ කිසියම් වෙනසක් කරන්න පටන් ගත්තා.
கடந்த தேர்தல்களின் ஊடாக புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கியுள்ளோம்.
අපි රටේ අපි රටේ දේශපාලන සංස්කෘතිය වෙනස් කරා.
அதனை கிராமங்களின் உள்ளும் நடைமுறைப்படுத்த வேண்டும்.
අපි හිතනවා මේ ඒ වෙනස ගමටත් ගේන්න ඕන, මේ සභාවටත් ගේන්න ඕන කියලා.
ஊழல் மோசடிகளை நிறுத்த வேண்டும்.
අපි රට ඇතුලේ වංචා දූෂණ නැති ආණ්ඩුවක් නිර්මාණය කළා.
அதற்கான வாய்ப்பு எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. வெளியாகி இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைய தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றிருக்கின்றது.
දැන් අපිට අවස්ථාව තියෙනවා වංචා දූෂණ නැති ආණ්ඩු ප්‍රාදේශීය සභා මට්ටමින්, නගර සභා මට්ටමින් හදන්න.
இருப்பினும் கட்சி என்ற வகையில் தேசிய மக்கள் சக்தி அதிக வாக்குகளை பெற்றிருந்தாலும் ஏனைய எதிர்க்கட்சிகளை ஒட்டுமொத்தமாக சேர்க்கும் போது அவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது.
අපි රටේ පගා ගන්න නැති, කොන්ත්‍රාත් වලින් හම්බ කරන්නේ නැති මේ මේ පාලනයක් නිර්මාණය කළා. දැන් අපිට අවස්ථාව තියෙනවා ඒ වගේම පළාත් පාලන ආයතන තුලත් පගා ගන්න නැති, කොන්ත්‍රාත් වලින් සල්ලි හම්බ කරන්නේ නැති පාලනයක් නිර්මාණය කරගන්න.
அவ்வாறு நோக்கும் போது மக்கள் தேசிய மக்கள் சக்தி மீதே நம்பிக்கை வைத்துள்ளனர். ஆகவே உள்ளூராட்சி மன்றங்களில் எம்முடைய ஆட்சியை அமைத்து முன்னெடுத்து செல்லும் அபிவிருத்தி திட்டங்களை தொடர்ச்சியாக முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளோம்.
ඒ වගේම අපි මහජන මුදල් නාස්ති නොකර ජනතාවට සේවය කිරීමේ සංස්කෘතිය පටන් ගන්න තියෙනවා. දැන් අපිට ගමටත් ගේන්න පුළුවන්.
மக்கள் நிராகரித்த சில கட்சிகள் உள்ளன.
ඒක නිසා අපි රටක් ලෙස පටන් ගත්තු දේශපාලන සංස්කෘතියේ වෙනස්කම්, වංචා දූෂණ වලින් තොරව පාලනය කිරීම, මහජන මුදල් නාස්ති නොකිරීම, හොරකම් නොකිරීම වගේ දේශපාලන සංස්කෘතිය ඉතා වටිනා දේවල් බිමට ගෙනල්ලා ගමට ගෙනල්ලා ගම තුලත් එක තහවුරු කරලා අපි රට අලුත්ම දිශාවට යොමු කර ගැනීමට මේ ජයග්‍රහණය ගොඩක් අපිට වාසිදායක වෙනවා.
ஆகவே ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட கட்சிகளுடன் ஒன்றிணைந்து நாம் ஆட்சி அமைக்கப் போவதில்லை. நிச்சயமாக மக்கள் நிராகரித்த கட்சிகளுடன் இணைய போவதில்லை. மாறாக சுயாதீன தரப்பினர் உள்ளனர். அவர்களுக்கு எம்முடன் இணைந்து கொள்ளும் விருப்பம் இருக்கும் பட்சத்தில் இணைந்து கொள்ள முடியும்.
මේ ජයග්‍රහණ ගොඩක් ඉවහල් වෙනවා කියන විශ්වාසය අපිට තියෙන නිසා.
எதிர்க்கட்சியை சேர்ந்த சகல தரப்பினர்களையும் ஒன்றிணைப்போம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியை சேர்ந்த சகல தரப்பினர்களையும் ஒன்றிணைப்பதற்கான தலைமைத்துவத்தை வழங்க உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ඡන්දය ප්‍රකාශ කරලා සහයෝගය ලබා දුන්නු දසලක්ෂ සංඛ්‍යාත.
நாட்டு மக்கள் இப்போது பொய்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளனர். உண்மையான மக்கள் சேவையை முன்னெடுப்பதற்கான தமது அங்கீகாரத்தை வழங்கியுள்ளனர்.
අප රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදය ශක්තිමත්
பொய்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து பொய்களை முறியடித்து உண்மையான பலம் வாய்ந்த மக்கள் சேவைக்காக எதிர்க்கட்சியை சேர்ந்த சகல தரப்புகளும் ஒன்றிணைய வேண்டும் என்ற பொதுமக்களின் கருத்தின் அடிப்படையில் இந்த சவாலான பொறுப்பிற்கு தலைமை வழங்க ஐக்கிய மக்கள் சக்தி தயாராக உள்ளது.
මේ මැතිවරණය ශක්තිමත් කරන අවස්ථාවක් සියලුම රටවැසියන් මේ අවස්ථාව.
நாங்கள் பொதுமக்களின் கருத்துக்களுக்கு தலைவணங்கி எதிர்க்கட்சியை சேர்ந்த சகல தரப்புகளையும் ஒன்றிணைப்போம்.
ජනාධිපතිවරණය
அதனூடாக வெளிப்படைத்தன்மை வாய்ந்ததும் கொள்கை ரீதியானதுமான சிறந்த மக்கள் சேவையை பெற்றுத் தருவோம்.
විශාලතම ජනවරම
இதற்கான தலைமைத்துவத்தை ஐக்கிய மக்கள் சக்தி வழங்கும்.
නමුත් මාස හයක් වැනි කෙටි කාලයක් තුළ අති විශාල
முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெல எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் ஹெகலிய ரம்புக்வெலவை எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. ஹெகலிய ரம்புக்வெல வாக்குமூலம் வழங்குவதற்காக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவில் இன்று முன்னிலையான அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போது இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மகர நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு போலி ஆவணங்களை தயாரித்து கிரிபத்கொட பிரதேசத்தில் உள்ள அரச காணியொன்றை விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் பிரசன்ன ரணவீரவை கைது செய்யுமாறு நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து பிரசன்ன ரணவீர பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்று நீண்ட காலமாக தலைமறைவாக இருந்தார். இந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர இன்றைய தினம் மகர நீதிவான் நீதிமன்றில் சரணடைந்ததை அடுத்து அவரை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வவுனியாவில் தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினரால் இன்று கவனீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. வவுனியாவில் தமிழர் தாயக காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் இன்றுடன் மூவாயிரம் நாட்களை கடக்கின்ற நிலையில் கவனீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இறுதிப் போரின் போதும் அதற்கு முன்னரும் காணாமல் போன தமது உறவுகளின் உண்மை நிலையினை வலியுறுத்தி தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரால் வவுனியா அஞ்சல் அலுவலகத்திற்கு அருகில் சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டம் கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டது. இந்நிலையில் போராட்டம் ஆரம்பித்து இன்றுடன் மூவாயிரம் நாட்கள் கடக்கின்ற நிலையில் அவர்களது போராட்டம் தீர்வின்றி தொடர்ந்து செல்கின்ற நிலையில் இன்றைய தினம் கவனீர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அவர்கள் ஐரோப்பிய அமெரிக்க கொடிகளை ஏந்தியிருந்ததுடன் தங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியுள்ளனர். முல்லைத்தீவில் குடும்பஸ்தர் ஒருவர் மின்னல் தாக்கத்திற்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் வயலில் வேலை செய்து கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் இன்று மின்னல் தாக்கத்திற்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். தற்போது சீரற்ற காலநிலை நிலவி வரும் நிலையில் இன்று புதுக்குடியிருப்பு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட கள்ளியடி வயலில் வேலை செய்து கொண்டிருந்த குடும்பஸ்தர் மீது மின்னல் தாக்கிய நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். சடலம் புதுக்குடியிருப்பு பிரதேச ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த சம்பவத்தில் நாற்பத்தி இரண்டு வயதான அருமைநாயகம் யசோதரன் என்ற குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் திங்கட்கிழமை மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது இருபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் கடந்த திங்கட்கிழமை போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் இருபத்தைந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. ஹெரோயின் போதைப் பொருளுடன் எட்டு பேரும், ஐஸ் போதைப் பொருளுடன் பன்னிரண்டு பேரும், கஞ்சா போதைப் பொருளுடன் இரண்டு பேரும், போதை மாத்திரைகளுடன் மூன்று பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது நூற்றி எட்டு கிராம் அறுநூற்று முப்பது மில்லிகிராம் ஹெரோயின் போதைப் பொருளும், இருபத்தைந்து கிராம் ஐநூறு மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளும், நூற்று இருபத்தி எட்டு கிலோ கஞ்சா போதைப் பொருளும், நூற்று ஐந்து போதை மாத்திரைகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிக்கவில்லை என்பது தெரியவந்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நேற்று இடம்பெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்களிக்கவில்லை என்பது தெரியவந்துள்ளது. நேற்று மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி மாத்திரமே பெதபுலன டி ஏ ராஜபக்ஷ மகாவித்தியாலயத்தில் தனது வாக்கை பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ சுகயீனம் காரணமாக அண்மையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றார். அதற்கமைய தற்போது வைத்திய ஆலோசனைகளின்படி தனது வீட்டில் ஓய்வெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகிப்பதை தகுதி நீக்கம் செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகிப்பதை தகுதி நீக்கம் செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற பதில் தலைவர் முகமது லாஃபர் தாகிர் மற்றும் சரத் திசநாயக்க ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் குழு முன்னிலையில் இந்த மனுக்கள் விசாரிக்கப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா தாக்கல் செய்திருந்த மனு இவ்வாறு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி மீரா பாலிகா பாடசாலை நுழைவாயிலுடன் மீன் லொரியொன்று மோதி விபத்திற்குள்ளாகியுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்து சம்பவத்தில் காத்தான்குடி மீரா பாலிகா பாடசாலை பிரதான நுழைவாயில் சேதமடைந்துள்ளதுடன் மின் தூண்களும் சேதமடைந்துள்ளன. மன்னாரில் இருந்து தாளங்குடா நோக்கி பயணித்த மீன் லொரி இன்று காலை வேக கட்டுப்பாட்டை இழந்து காத்தான்குடி மீரா பாலிகா பாடசாலை பிரதான நுழைவாயிலுடன் மோதியது. விபத்தில் வாகனத்தின் முன்பகுதி சேதமடைந்துள்ளது. வாகனத்தில் பயணித்தவர்களுக்கு எவ்வித ஆபத்துக்களும் ஏற்படவில்லை. விபத்து தொடர்பான விசாரணைகளை காத்தான்குடி போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. வணக்கம்.
அனுசரணை வழங்கியோர்.
இப்போது இருநூற்றி எண்பது ரூபாவுக்கு சிக்னல் நூற்று அறுபது கிராம். இலங்கையில் லாபகரமான விலையில் ஒரு பேக்.